இந்த பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் வந்து உண்மையா? அது நிஜமா இருக்கா?
ஒரு பில்லி அல்லது சூன்யம் அல்லது மாந்திரிகத்தை பயன்படுத்தி ஒரு மனுஷால முடக்க முடியும் அல்லது எல்லா மனுஷாலையும் செயலிழக்க செய்ய முடியும் அப்படின்னா இன்னைக்கு வந்து
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ச்சியில இணையறது நான் சுகன்யா. Rajayogam டிவில தினம் தினம் ஒரு ஆன்மீக தகவலை கேட்டுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை சொல்ல Rajayogam doctor K Ram sir நம்ம கூட நிகழ்ச்சியில இணையறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
என்னதான் காலகாலமா வந்து மாடர்னைஸ்டா நம்ம வந்து மாறிட்டு வந்தாலும் சில பேத்துக்கு வந்து இன்னும் அந்த ஒரு டவுட் இருந்துட்டே தான் சார் இருக்கு. இந்த பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் வந்து உண்மையா? அது நிஜமா இருக்கா இல்லையா? அது இருந்தா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே இருக்கு சார். ஸ்டில் இப்போ வர அதுக்கு என்ன சார் நீங்க சொல்றீங்க?
இந்த கேள்விக்கு உண்டான பதிலை இதே ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் நம்ம நிறைய முறை சொல்லியிருக்கோம்.
ஆமா,
இருந்தாலும் மக்களுக்கு வந்து பய உணர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த பில்லி சூன்யம் உண்மையா அப்படிங்கிற கேள்வி எதனால் கேட்குறாங்க அப்படின்னா, இந்த காலத்திலும் இதுவெல்லாம் நடக்குமா, நம்ம தெய்வ வழிபாடு வச்சுக்கும் பொழுது இந்த மாதிரி மாந்திரிகம் நம்மளை பாதிக்குமா, அதனால் இதுவெல்லாம் உண்மையாங்கிற கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிருக்கிறோம். முதல்ல வந்து பில்லி சூன்யத்தை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து நம்பிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து உண்மையா அப்படிங்கிற கேள்வி கேட்கக்கூடிய அமைப்பு நம்ம நிகழ்ச்சி மூலம் வந்திருக்குது. அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான். நான் சொல்லக்கூடியது அதாவது கடவுள் சம்மந்தப்பட்ட, சக்தி சம்மந்தப்பட்ட, ஆகமம் சம்மந்தப்பட்ட, உலகத்தில் வந்து நியாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மையோ, அதாவது நீதி நேர்மை என்ற விஷயங்களுக்கு உட்பட்டு கடவுள் சார்ந்த விஷயங்கள், தெய்வம் சார்ந்த தெய்வீகங்கள் எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி பில்லி சூன்யம் மாந்திரிகம் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒரு நன்மையான விஷயம்தான். எந்த மாதிரி அப்படின்னு எடுத்து கேட்டிங்கன்னா, அதாவது பில்லி சூன்யம் அப்படிங்கிறது ஒரு மனுஷால வந்து மாந்திரிகத்தால் அல்லது சூன்யத்தால் கட்டி போட முடியுமா, செயலிழக்க செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்ய முடியும் அப்படிங்கிறது ஒரு உறுதியான விஷயமா வந்துட்டு இருக்குது. ஒரு சில மந்திரங்களை, மாந்திரிக தந்திரங்களை வந்து சரியான வகையில் பயன்படுத்தும் பொழுது முறையான உங்கள் வாழ்க்கையை வந்து முடக்கி போடக்கூடிய சூழல் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரியான பில்லி சூனிய சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது எல்லோருமே செய்ய முடிகிறதில்லை அப்படிங்கிறது நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, பில்லி சூன்யம் மாந்திரிகம் அப்படிங்கிறது நிச்சயமான உண்மை, நிதர்சனமான உண்மை. ஆனால் இந்த பில்லி சூன்ய மாந்திரிகம் அப்படிங்கிறது எல்லா ஜாதகக்காரர்களுக்கும் செய்ய முடியாது அப்படிங்கிறது அதை விட உண்மை. நான் சொல்லக்கூடிய ஜாதகக்காரர் அப்படின்னா, அதாவது உங்களுடைய ஜாதகப்படி ஒவ்வொரு மனுஷாளுக்கும் ஒவ்வொரு விதமான ஜாதகம் இருந்துகிட்டு இருக்கும். அந்த ஜாதகப்படி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பில்லி சூன்யம் மாந்திரிகம் எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி இந்த பில்லி சூன்யம் மாந்திரிகத்தை எல்லா மனுஷாளுக்கும் பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறது அதை விட ஆழமான உண்மை அப்படிங்கிறத நன்மையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஒரு பில்லி அல்லது சூன்யம் அல்லது மாந்திரிகத்தை பயன்படுத்தி ஒரு மனுஷால முடக்க முடியும் அல்லது எல்லா மனுஷாலையும் செயலிழக்க செய்ய முடியும் அப்படின்னா இன்றைக்கி வந்து தேர்தல் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து கட்சிகள் போட்டி போட போட்டி போட வேண்டிய அவசியமே இல்லை. சில லட்சங்கள் அல்லது பல கோடிகளை செலவு பண்ணி எதிராளியை வெல்லக்கூடிய அமைப்பை இந்த மாந்திரிகத்தில் ஏற்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு விஷயங்களில் தொழில் ரீதியான வகையில் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்களே ஜெயிச்சு வரக்கூடிய விஷயத்தையும் இந்த மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்களை செஞ்சு விட முடியும். ஆனால் அந்த மாதிரி மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மிகப்பெரிய மதிப்பு, மிகப்பெரிய ஒரு அமைப்பு இருந்துகிட்டு இருந்தால் கூட அதை எல்லோருக்குமே பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான விஷயமா இருந்துட்டு இருக்குது. அதனால் பில்லி சூனிய சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இல்லாமல் தேவையில்லாமல் மனக்குழப்பம் அடைய வேண்டாங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், பில்லி சூனியம் உண்மையா இல்லையா அப்படிங்கிற ரொம்ப தெள்ள தெளிவான விளக்கத்தை வந்து சொன்னீங்க. அது வந்து அதனால பயப்படப்பட தேவையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆஹ் இது பில்லி சூனியங்கிறது யாருக்கெல்லாம் செய்யலாம், யாருக்கெல்லாம் செய்ய முடியாது சார்?
அதாவது பொதுவாகவே இந்த பில்லி சூனிய சம்பந்தப்பட்ட விஷயங்களை, மாந்திரிக சம்பந்தப்பட்ட மந்திரங்களை எல்லோருக்குமே பயன்படுத்த முடியாதுங்கிறத நான் முன்னாடி சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இந்த யாராருக்கு பயன்படுத்த முடியாது, யாராருக்கு பயன்படுத்த முடியுங்கிற விஷயத்தை வந்து நம்ம ஆழமாக கவனிக்கும் பொழுது, பொதுவாகவே யார் ஒருவர் ஜாதகத்தில் சனி பகவான் நீச்சமாக இருக்கிறாரோ அவர்களுக்கு இந்த மாதிரியான பில்லி சூனிய விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம் ஒன்று. அதே மாதிரி ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானோ அதே மாதிரி சுக்கிர பகவானோ இந்த மாதிரி கிரகங்கள் நீச்சம் பெற்றிருந்தது அப்படின்னா, வலு விளந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கும் இந்த மாதிரியான மாந்திரிகத்தை பயன்படுத்த முடியுங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். யார் ஒருவர் ஜாதகத்தில் சந்திர பகவானே நீச்சமாக இருந்ததுன்னு வைங்களே, கண்டிப்பாக அவர்களுக்கு, அல்லது சந்திர பகவான் கேது பகவானோடு சேர்ந்திருந்தது அப்படின்னாலோ, அல்லது இதே சந்திர பகவான் ராகு பகவானோடு சேர்ந்திருந்தது அப்படின்னாலோ, அல்லது இதே சந்திர பகவான் சனி பகவானோடு சேர்ந்திருந்தது அப்படின்னா அந்த ஜாதகர் ஜாதகிகளுக்கு இந்த மாதிரியான மாந்திரிகத்தை பயன்படுத்த முடியுங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரியான மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்களை எந்தெந்த ஜாதகருக்கு செய்ய முடியாது அப்படிங்கிறத வந்து பல்வேறு விஷயங்களை சொல்ல முடியும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களையும் சொல்லும் பொழுது தேவையில்லாத குழப்பம் ஏற்படும். அதுக்கு சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் அதாவது தனகாரகர் என்று சொல்லக்கூடிய, புத்திர காரகர் என்று சொல்லக்கூடிய, தங்கத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் ஆட்சி பலம் பெற்றோ அல்லது உச்ச பலம் பெற்றிருந்தது அப்படின்னா அவர்களுக்கு அவ்வளவு எளிதாக இந்த மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்களை பயன்படுத்த முடியாது. யார் ஒருவர் ஜாதகத்தில் கடக ராசியில் குரு பகவான் இருக்கிறாரோ அவர்களுக்கு இந்த மாந்திரிகம் அப்படிங்கிறது பலிக்காது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம உறுதியாகவே சொல்ல முடியும். யார் ஒருவர் ஜாதகத்தில் இந்த குரு பகவானோடு சந்திர பகவான் சேர்ந்து மீன ராசியில் அல்லது தனுசு ராசியில் இருக்கிறாரோ அவர்களுக்கும் இந்த மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பயன்படுத்த முடியாதுங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய ஜாதக ரீதியாக இதே மாதிரி நூற்றுக்கணக்கான விஷயங்கள் இருந்துட்டு இருக்குது. அந்த நூற்றுக்கணக்கான விஷயங்கள் பொருந்தி வந்தது அப்படின்னா உங்களுக்கும் இந்த மாதிரி மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து செய்ய முடியாதுங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
பொதுவாகவே அதாவது யாராருக்கு செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை, யாராருக்கு பலிதமாகுங்கிற விஷயத்தை வந்து நம்ம மேலோட்டமாக பார்க்குறத விட உங்களுடைய ஜாதகத்தை கணிக்கும் பொழுது ஒரே ராசியில் பல பேர் இருக்கலாம், ஒரே நட்சத்திரத்தில் பல பேர் இருக்கலாம், ஆனால் ஒரே ஜாதகம் இன்னொருவருக்கு இருக்காது அப்படிங்கிற விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரே ராசியை சேர்ந்த லட்சக்கணக்கான பேர் இருந்தால் கூட அந்த ஒரே ராசியில் உள்ள எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்காது, இருக்கவும் முடியாதுங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
Super sir. Sir, பில்லி சூனியம் வந்து இருக்கா இல்லையா, அதுக்கு பயப்படணுமா வேண்டாமா அப்படிங்கிற நிறைய கன்ஃபியூஷன் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் சால்வ் ஆயிடுச்சு. அண்ட் வந்து யாருக்கெல்லாம் இது பலிக்கும் யாருக்கெல்லாம் பலிக்காது அப்படிங்கிற தெள்ள தெளிவான விளக்கத்தையும் கொடுத்தீங்க. நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கும். அப்படி விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த number only for the appointment. நிறைய பேர் இலவச ஆலோசனைக்காக முயற்சி பண்றீங்க. ஆனா இந்த இலவச ஆலோசனைங்கிறது எல்லாத்துக்கும் சாத்தியப்படாது அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். மற்றபடி இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவலை வந்து நீங்க இலவசமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.